கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக EQ, அதாவது எமர்ஜென்சி கோட்டால, அதாவது ஒன்லி நம்ம சமுதாயத்துக்கு மட்டும்தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த குழு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால எக்ஸாம் எழுத வர்ற பசங்களும் சரி, என்னோட ரூம் வந்து என்னோட ஆஃபீஸ் வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 5ல் இருக்கு. எப்போனாலும் வரலாம், குளிச்சுட்டு கிளம்பி எக்ஸாம் எழுத போனாலும் சரி, தங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நம்ம பசங்களுக்கு மட்டும்தான் பண்ணி கொடுக்கணும். என்னோட சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் கந்தசாமிபுரம் கிராமம்.
என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் முதல்ல நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
என்னோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. 9841015108.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் ஐராவதம் மீடியா சண்முகமல்லர், சென்னையில் வந்து ஒருங்கிணைப்பு குழுவில் சென்னை ஒருங்கிணைப்பு குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கோம். அந்த குழுக்களோட நம் சமூகம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு சமூக பற்றாளராக கலந்து கொள்வோம். இப்போ ஒரு சமூகத்திற்கு நம்ம எது ரொம்ப ரொம்ப முக்கியம்னா கல்வி, பொருளாதாரம், வணிகம், இந்த மூன்றிலையுமே வந்து நம்ம வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ இதுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், உறுதுணையாக இருக்கணும், இவர்கள்லாம் ஊக்கப்படுத்தணும் அப்படின்றது போது இந்த உதவி குழுக்கள், இந்த உதவி குழுக்களாக செயல்படுவது வந்து அதுக்கு தூண்டுகோலாக இருக்கும். ஒரு விளக்கு எரியறதுக்கு வந்து அது எண்ணெயாகவும் திரியாகவும் அது தீக்குச்சி நெருப்பாகவும் இருந்து அதுக்கு தூண்டுகோலாக இருக்கிற குச்சி போலதான் இந்த உதவி மையங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த உதவி மையத்தில் வந்து எண்ணற்ற இளைஞர்களுக்கு படிப்பதற்கு கல்வி வாய்ப்புகளுக்கு வந்து நிறைய வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து அவங்க உடனே உடனே கொடுக்குறாங்க. ஒரு சிறிய உதவியாக இருக்கட்டும், ஒரு மனிதருக்கு ஒரு உடல்நிலை பாதிக்கப்படுது, ஒரு ரத்தம் தேவைப்படுது, அந்த ரத்தம் இல்லாதனால அவர்களுடைய உயிரிழப்பே ஏற்படுது. அப்படி ஒரு சிறிய அந்த ரத்தத்தை கூட உடனே கொடுத்து அந்த உயிரை காப்பாற்றுற விதமாகவும் பெரிய லெவலில் ஹை லெவலில் அவங்கள ஒரு பொருளாதாரத்திலையோ கல்வியில அவங்க சிறந்து விளங்குவதற்கு மெயினாக வந்து இந்த உதவி மையங்கள் வந்து சிறப்பாக பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோளாகவும் தாழ்மையான கருத்தாகவும் வைக்கிறேன். நம்ம சமூகத்தினுடைய இனத்தினுடைய விடுதலை, பட்டியல் வெளியேற்றம், ஐயா நம்ம மடாதிபதி ஐயா அவர்கள் வந்து ராஜேந்திர சுவாமிகள் வந்து நிறைய கருத்தை சொன்னாங்க. நம்மளுடைய வரலாற்றை அறியாதவர்கள் வந்து எதையுமே நம்ம வந்து சாதிக்க முடியாது. ஒரு வரலாற்றை வந்து நம்மளுடைய வரலாறு என்ன, நம்மளுடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. முதல் குடியான இந்த மூத்த குடியான தேவேந்திர குல வேளாளர் இனத்தினுடைய அடையாளமே வந்து இந்த இந்திரகுல வம்சம் தான். அந்த இந்திரகுல வம்சத்தையும் வந்து நம்ம மறந்துடாம ஆன்மீகத்தையும் கையில் எடுத்து கொண்டுட்டு போகணும்னு சொல்லி ஐயா அருமையா சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம கண்டுபிடி எடுத்து சொல்லுவோம். இரண்டாவது, எல்லாமே நமக்கு ஒன்றுதான் இருந்தாலும் ஆணிவேராக செயல்படுறதை வந்து நம்ம அடையாளம். அது வந்து நம்ம வந்து மதமாக பார்க்கக்கூடாது. நம்ம மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறு தான் அதில் அடங்கி இருக்குது. அதனால நம்ம வந்து ஐயா சொன்னது போல அதையும் கண்டிப்பாக நம்ம எடுத்து செல்லணும். நிறையா உறவுகள் வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால முடிச்சுக்கிறேன். குறிப்பாக பட்டியல் வெளியேற்றமும் நமக்கு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். இந்த கூடிய விரைவில் இந்த இடைத்தேர்தல் வரப்போகுது, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதில் நம்மளுடைய அந்த எதிர்ப்பு, அதனுடைய பட்டியல் வெளியேற்றத்திற்கான குரலை வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம கொண்டு செல்லணும். அதுக்கு அழுத்தத்தை கொடுக்கணும். அப்போதான் வந்து அரசுகளும் அதற்கான செயல்பாடுகளை கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து அவங்களே ரெடி ஆயிட்டாங்க. ஆனா நம்ம கட்சிக்குள்ள இருக்கிறவங்க, அரசியல்வாதிங்க இருக்கிறவங்க ஒரு சிலர்கள் தான் அதை பிரகதி பண்ணாம அமுக்கி வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இருக்கிறாங்க. ஆனா அரசியல்வாதிங்க செய்து கொடுக்கிற பக்குவத்துக்கு வந்துட்டாங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பா இதை வந்து சமூகம் சார்ந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பா பட்டியல் வெளியேற்றம் கூடிய விரைவில் கிடைக்கும். ஐராவதம் மீடியா சார்பாக இந்த கருத்தை வைக்கிறேன். உங்களுக்கு என்ன உதவியாக இருந்தாலும் சரி, நம் சமூகத்தில் ஒரு இன்னல்கள் பாதிப்புகள் நடைபெற்றாலும் ஐராவதம் மீடியா எப்பொழுதுமே சமூகத்திற்காக துணையாக இருக்கும். நன்றி உறவுகளே.
ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா. இங்கே மேற்கு மண்டல உதவிக்குழு சார்பாக இங்கே புளியங்குளத்தை நோக்கி கடல் அலையாய் சங்கமித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய ரத்தமான உறவுகள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பிலும் சென்னை DKV ஒருங்கிணைப்பு குழு சார்பிலும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேற்கு மண்டலம் தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழு சார்பிலே தம்பி அஜய் மற்றும் ரவி தேவேந்திரன் உள்ளிட்ட திருப்பதி மற்றும் நம்முடைய இனமான உறவுகள் மடாதிபதி சாமி அவர்கள், ஐயா நிருபதி அவர்கள், அறிவழகன் ஐயா அவர்கள், நம்முடைய ஐயாவுடைய வழித்தோன்றல் ரமேஷ் அவர்கள் உள்ளிட்ட எண்ணற்ற சொந்தங்கள் இந்த மண்டபத்தை நிரம்பிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன். இந்த உதவிக்குழானது தம்பி அஜய் அவர்களால், தம்பி அஜய் அவர்கள் பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லிவிடுகிறேன். அவர்களுடைய உடல் உழைப்பால் அவர்கள் எந்த நேரத்திலும் தன்னுடைய வேலையை மறந்துவிட்டு கூட மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையும் அவர் கூட இருக்கக்கூடிய அண்ணன் திருப்பதி அவர்களும் மற்ற எண்ணற்ற சொந்தங்களும் இந்த உதவிக்குழுவை மிக நேர்த்தியாகவும் மிக அழகாகவும் மிக எண்ணற்ற செயல்பாடுகளோடு மக்களோடு மக்களாக மக்களுடைய கிரவுண்டிலே நின்று கொண்டு செயல்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் அது இந்த சமூகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சாதனை என்று சொல்லலாம். எந்த சமூகத்திலும் இது போன்ற செயல்பாடுகள் கிடையவே கிடையாது. நம்ம சமூகத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி செயல்பாடுகளை நம்முடைய அரசு ஊழியர்களும் தன்னார்வலர்களும் தொழிலதிபர்களும் நாம் வந்து அதை சிரமம் எடுத்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நம்முடைய சமுதாயம் மேலும் மேலும் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதற்காகவே இத்தகைய மகான்கள் உள்ளிட்ட அனைவருமே அவர்களுடைய பங்கு என்ன பங்கு, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு என்ன, நான் சார்ந்திருக்கக்கூடிய அரசு ஊழியர் என்னுடைய பங்கு என்ன, எல்லாருமே சேர்ந்து இந்த சமுதாயத்துக்காக வந்து இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சென்னை வாழ் டிகேவி சார்பிலே மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த மண்டபத்தில் உள்ள தமிழகம் முழுக்க எல்லோருக்கும் அனைவரும் அறிந்த ஒன்று. அதே போலதான் தம்பி அஜய்குமார் உள்ளிட்ட அந்த குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய சிறந்த இந்த குளோபல் மீட்டிங், அதாவது மேற்கு மண்டல உதவிக்குழுவானது மேன்மேலும் பல உதவிகளை செய்ய வேண்டும், பல தொழிலதிபர்களை உருவாக்க வேண்டும், பலவிதமான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே இந்த அருமையான ஒரு கூட்டத்தை ஆய்வு செய்த புளியங்குளம் உறவுகளுக்கும் என்னுடைய ரத்த உறவுகளுக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய ஒரே ஒரு உரிமையானது பட்டியலை விட்டு வெளியேறுவது. அந்த பட்டியலானது எப்பொழுது உடைக்கப்படுகிறதோ அப்போதான் நம்முடைய சமூகமானது தலைநிமிர்ந்து செல்லும். அந்த பட்டியலை உடைக்கிறதற்கு அனைவருமே மேற்கு மண்டல சார்பாக தாங்கள் ஒவ்வொரு ஊரிலும் சென்று உங்களுடைய களப்பணியை இன்றே துவக்குங்கள் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்க நன்றி, வணக்கம். அன்புடன் ஆவணி ராஜேந்திரன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சின்னத்தம்பி. நான் சொந்த ஊர் திருநெல்வேலியில் சிந்தாமணி, புளியங்குடி பக்கத்தில் சிந்தாமணி. எங்கள் அப்பா ஊர், எங்கள் அம்மா ஊர் நகரம். ஆனால் பொழைக்க போனது தான் எல்லாமே வெளியேருந்து வந்துட்டோம். நாங்கள் தமிழர்கள்னாவே நாடோடிகளாய் வாழ்ந்தார்கள்னு சொல்லுவாங்களே தெரியுமா? அது மாதிரி நாங்கள் வந்து பிறந்தது ஒரு ஊர், வளர்ந்த ஒரு ஊர், இருக்கிறது இப்போ சென்னையில். நாங்கள் சென்னையில் நாங்கள் ஒரு மூவேந்தர் மருதம் நிதியகம்னு ஒன்று ஆரம்பித்தோம். ஒரு 15 பேர் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு 32 லட்சம் நாங்கள் சேர்த்து எல்லாரும் 15 பேர் தான். ஆனால் ஒற்றுமை வேணும், அதுக்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும், ஒன்று கூட வேணும். இதெல்லாம் இருந்தால் இது சாத்தியம். நாங்கள் 15 பேரே ஒரு 32 லட்சத்துக்கு சேர்த்துட்டோம்னா நம்ம எல்லாருமே சேர்த்தோம்னா 100 கோடி என்ன எல்லாமே சேர்க்கலாம். எல்லாருக்கும் உதவுவதற்கு பொருளாதாரம் இல்லைன்னா நமக்கு ஒண்ணுமே இல்லை. பொருளாதாரம் வந்து நமக்கு எவ்வளவு இன்றியமையாதது என்பதை நீங்க உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒற்றுமை வேணும், விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும். இருந்தால் நம்ம சாதிக்க முடியும், சாதிக்க முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். கேட்குதா பேசுறது? ஏன்னா எக்கோ நிறைய அடிக்குது. இன்னொன்று வந்து இங்கே ஒரு மீட்டிங் தான் நடக்கணும், நிறைய மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, அதையும் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு இந்த மாதிரி நேரங்களை ஒதுக்கி இந்த மாதிரி நேரங்களை அமைச்சு கொடுக்கறது பெரிய விஷயம். அவங்களுக்கு மரியாதை செலுத்துற மாதிரி இருக்கும். இது நம்மளுடைய வளர்ச்சிக்கு பயன்படும். ஒரு சின்ன கருத்து மட்டும் சொல்லிடுறேன். இந்த உதவிக்குழு வந்து என்ன செஞ்சது, ஏன் வேணும், இதை எது வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத மட்டும் ஒரு சின்ன கருத்து மட்டும் ஒரு மூணே மூணு பதிவுகள் மட்டும் பண்ணிடுறேன். இந்த உதவிக்குழு என்ன செஞ்சது அப்படின்றது மட்டும் ஃபர்ஸ்ட் உதாரணமா சொல்றேன். கொரோனா காலகட்டங்கள்ல வெளிநாட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 இறப்புகள் உள்ள பாடியை தமிழகத்துக்கு ஒரு 30 நாளுக்கு உட்பட்டே வந்து அஜய் அவர்கள் வந்து கொண்டாந்துருக்காங்க. இதுக்கு வந்து அஜய் மட்டும் இல்ல, பல பேர் முயற்சி பண்ணாங்க. அது வந்து முன்னின்று கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சாதாரண காலகட்டங்களிலேயே ஒரு பாடியை ஒரு கல்ஃப் மாதிரி கண்ட்ரில இருந்து கொண்டு வரணும்னா 30 நாளுக்கு மேல ஆகும். ஆனா 30 நாளுக்கு உள்ளேயே கொண்டு வந்து காட்டியிருக்கோம். அது ஒரு முதல் இது. ரெண்டாவது ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். பல்லாவரத்துல வந்து ஒரு இளைஞர் வந்து ஆக்சிடென்ட்ல அடிபட்டுட்டாரு. அவரை வந்து இதை கேளுங்க எல்லாருமே, ஏன்னா இந்த உதவிக்குழுல பயணிக்கிறவங்க இருப்பீங்க, இல்லைன்னா உதவிக்குழுனா என்னன்னு தெரியாதவங்க இருப்பீங்க. என்ன மாதிரி நடக்குதுன்றதை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். பல்லாவரத்துல வந்து திருசூலம் சார்ந்த ஒரு இளைஞர் வந்து 21 வயசு இளைஞர் வந்து டூ வீலர்ல போய் ஆக்சிடென்ட்ல வந்து அடிபட்டுறாரு. அவர் உடனே வந்து பக்கத்துல உள்ள பேரை சொல்ல விரும்பல, பக்கத்துல உள்ள பிரைவேட் மருத்துவமனையில போய் சேர்க்கிறோம். 8 லட்ச ரூபாய் வேணும்னு கேட்கறாங்க. இவங்க ஒரு 4 லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு கொடுக்கும்போது அவங்க சொல்றாங்க 8 லட்ச ரூபாய் கொடுங்க, ஆனா கேரண்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அங்க உள்ள பெரியவங்களாம் சேர்ந்து எதுக்கு இது, இதை விட அரசு மருத்துவமனை நல்லா பண்ணுவாங்க, நல்லா பார்ப்பாங்க, அதுவும் பர்டிகுலரா நரம்பியல் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட மூளை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சென்னை ஜிஹெச் வந்து சிறப்பா இருக்கிறதுக்காக அங்க கொண்டு போறோம். அங்க கொண்டு போனா உள்ள அட்மிஷனே போடல. காலையில ஒரு 11 மணிக்கு போடுறோம், 5 மணி வரைக்கும் அட்மிஷனுக்கு போராடிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பையனுக்கு வந்து அவ்வளவு சீரியஸா இருக்காங்க, அதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, ஞாயிற்றுக்கிழமை. அப்போ நம்மளுடைய உதவி குழுவில் உள்ள உறவுகள் தான் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியும், யாரெல்லாம் போய் பேச முடியும்னு சொல்லி பேசி, அது ஒரு இளைஞன், ஒரு 21 வயசு பையன், அவனுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ண வச்சு 7 மணிக்கு ஆபரேஷன் நடந்தது. இன்னைக்கு அந்த பையன் நல்லா இருக்கான். இது இந்த உதவி குழு தான் பண்ணுச்சு. இதுக்கு அடுத்தபடியா ஒண்ணு வருவாங்க. அதுக்குப்படியா கொரோனா டைம்ல வந்து ஒரு ஃபேமிலி வந்து மகளிர் மட்டுமே பயணிக்கிறாங்க. சென்னையில இருந்து தூத்துக்குடி திருநெல்வேலியை பார்த்து பயணிக்கும் போது திருச்சி அந்த மேம்பாலம், அந்த நம்ம திருச்சி யாரும் சொல்லல, சொல்ல சொல்றாங்க வேணான்றதுக்காக. அது அந்த திருச்சி மேம்பாலம் பக்கத்துல வந்து வாகனம் வந்து டவுன் ஆயிட்டாங்க. இது 1:30 மணிக்கு வந்து வாகனம் வந்து நின்றுடுச்சு காரு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண முடியல. வெறும் மகளிர் மட்டும்தான் இருக்கிறாங்க குழந்தையோட. அப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லி போன் கால் வரும்போது திருச்சி பகுதியில் உள்ள BHL இருந்து அந்த பகுதியில் உள்ள ரயில்வே மற்ற எல்லாருக்கும் சொல்லும்போது 3-4 குழுக்கள் அரை மணி நேரத்துல அதுக்கான வேலை பார்த்தாங்க. கடைசியாக அவர்களுக்கான ஏற்பாடு பண்ணி அவங்க கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இது வந்து இதுக்கு கீழே வரும் வாசத்தலங்கள உதவி மையம் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. எனக்கு ஒரு கோபம் என்னன்னா, டிக்கெட் புக் பண்ணி தான் சொல்லி உதவி கேட்பாங்க. ஒரு உதவி குழுன்றது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. டிக்கெட் புக் இப்ப கேட்பாங்க. எனக்கு அது வருத்தமா இருந்துச்சு. பார்த்தா இன்னைக்கு அதையும் தெளிவாக அடுத்த நிமிடமே பண்ணி கொடுக்குறாங்க இந்த உதவிக்குழு. கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சாதாரண விஷயம் முதல் பெரிய விஷயம் வரைக்கும் பண்ணி கொடுக்குற இந்த உதவிக்குழு. சரி, இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இதுல நாமும் பங்கு பெற்று உதவி பண்றவங்களா வாங்க. உதவி தேவைப்படுற சமூகம் இது. அதனால உதவி தேவைப்படுறவங்க நிறைய இருக்கிறாங்க. தேவை உள்ள சமூகம் தான் நம்ம சமூகம். அதனால நிறைய இருக்கிறோம். உதவி பண்றவங்களா உள்ள வாங்க. உதவி பண்றவங்களா வந்து அதை வந்து நம்ம சமூகம், குடும்பம், உறவு அப்படின்ற முறையில உதவி பண்ணுவாங்க. இது வந்து அவர்களுடைய செயல்பாடு. இது ஏன் வேணும்னு சொல்றேன், இந்த உதவி குழு மாதிரி இந்த அமைப்புகள் ஏன் வேணும் அப்படின்றது. ஹலோ, மறுபடியும் பேச ஆரம்பிச்சிங்க, போர்டு நினைக்க தெரியல. இதுக்கு அடுத்தபடியா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த சமூகம் வந்து ஒரு ஒற்றுமையை நோக்கி நகரணும்னா இந்த சமூகம் எனக்காக செய்கிறது, எனக்காக வரும் என்ற எண்ணத்தை நாம் கொடுத்தால் மட்டுமே இன்றைய காலகட்டத்தில் ஒன்று கூட முடியும். ஏன்னா இந்த சமூகத்துல வந்து இத்தனை ஆண்டு காலம் போராளிகளை கொடுத்திருக்கு, அதிகாரிகள் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க, நிறைய அமைப்புகளை உருவாக்கியிருக்கோம், நிறைய தலைவர்களை உருவாக்கியிருக்கோம், எல்லா விஷயம் செஞ்சுட்டே வரோம். ஆனா மாற்றம் ஏற்படல. ஒட்டுமொத்தமா மாற்றம் ஏற்படணும்னா ஒட்டுமொத்த சமூக மாற்றம் ஏற்படணும். ஒட்டுமொத்த சமூக மாற்றம் ஏற்படணும்னா இன்றைய பொருளாதார சூழலில சமூக துணைக்கு வரணும்னா அவனுடைய தேவைகளை நாம பூர்த்தி செய்யணும். உனக்காக இந்த சமூகம் வரும், உனக்காக பாதுகாப்பு கொடுக்கும் என்ற எண்ணத்தை உருவாக்கினா மட்டும்தான் சமூக மாற்றம் ஏற்படும், சமூக ஒற்றுமை ஏற்படும். அதுக்குதான் இந்த உதவிக்குழு. இந்த உதவிக்குழு அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அந்த உதவிக்குழு அந்த எண்ணத்தை விதைக்க முடியும். இதை நாம எல்லாம் சேர்ந்து செய்யணும். அப்ப இந்த உதவிக்குழு வந்து தேவை. இந்த உதவி குழுவை சார்ந்து பயணிக்க போற இந்த சமூகத்தின் தேவை. அப்ப இது வந்து நீண்ட நாள் போகணும், இது நிலைத்து நிற்கணும், பல ஜெனரேஷன் நிற்கணும். இதுதான் பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும், சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா நமக்குள் உள்ள குறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் எல்லா குறைகளும் சொல்லல, சென்னையில உள்ள ஒரு குறைகளை மட்டும் சொல்ல பார்த்துக்கோங்க. சென்னையில மாவட்டம் தோறும் பிரிஞ்சிருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், கொங்கு மாவட்டம், இதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது வந்தீங்கன்னா உட்பிரிவுகள். அதுக்கு அடுத்தது வந்தீங்கன்னா படிச்சவன், வசதியானவன். அப்ப என்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் ஒத்த புள்ளியில வந்து நிற்க போறோம், உறவுகள் என்ற வந்து ஒத்த புள்ளியில நிற்க போறோம். இந்த மாற்றங்கள்லாம் வந்தால்தான் இதை வந்து இன்னும் வேகமாக கொண்டு செல்ல முடியும். அதனால நம்ம ஒற்றுமையுடன் இந்த உதவிக்குழுவை சமூகத்துக்கு சர்வீஸ் ஓரியன்டா சமூகத்தை உளவியல் மாற்றத்தை ஏற்படுத்தி போவோம். இதுக்கு ஒத்துழைச்சு இதுக்கு வேலை பார்த்துருக்கிற அஜய், நம்ம திருப்பதி அண்ணன், இது மாதிரி பல பேருக்கு நான் சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு குழுக்கள் இருக்கு. ஒரே உதவி குழுக்களாக இருந்து வேலை பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். இதுக்குள்ள வாங்க, உதவி குழுலாம் என்னன்னு கேளுங்க, இதுல நான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு ஊர் பண்ணினா வரும் 1 இல்லை 2 மாதத்துக்குள்ள வருஷத்துக்குள்ள நம்ம பெரிய லெவலில் பண்ணோம்னா 26 குடிகள் ஒரு முக்கிய புள்ளியா இருக்கும், பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஒரு முக்கிய புள்ளியா இருக்கும் நான் சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.
அனைத்து தேவேந்திரர்களுக்கும் வணக்கம். முன்னணியிலே இருக்கக்கூடிய தேவேந்திரகுல தலைவர்களுக்கும் இமானுவேல் சேருடைய பேரன் அவர்களுக்கும் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் பேர் சொல்லி தவறாக நினைக்க வேணாம். அனைத்து தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள். முன்னாடியே 3-4 உதவிக்குழுக்கள் தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிகவும் சிறப்பாக அந்த உதவிக்குழுக்களை சொன்ன உடனே பதில் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே எல்லா உதவிகளும், கல்வியாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், அல்லது ஒரு ஆஸ்பத்திரியில் உடனே அட்மிட் ஆகட்டும், எல்லாம் செய்கிறாங்க, பாராட்டுறோம். அதே போல இன்றைக்கு மேற்கு மண்டல தேவேந்திர குல சார்பாக இன்னைக்கு கோவை மாநகரத்தில் இப்படி ஒரு ஆரம்பித்திருக்கிறது. 1000 நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேவேந்திர குல மக்களுடைய மாவட்ட வாரியாக போட்டு உதவிக்குழு ஆரம்பிக்க வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் சென்னையிலே வண்டலூரில் பணியாக இருக்கின்றேன். பிஎஸ்என்எல் ரிட்டையர் ஆகிட்டேன். முழுக்க முழுக்க நம்ம தேவேந்திர குல மக்களுக்கு சமூக சேவை தான் என்னுடைய பணி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவன். ஈரோட்டிலிருந்து ஒரு 6-7 பேர் வந்திருக்கிறோம். எங்கள் மாவட்ட சார்பாக மீதி இருக்கிற தோழர்கள் பேசுவார்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மேற்கு மண்டல ஒன்றிணைவோம் நிகழ்ச்சியில் கூடுவதற்கு மிக மகிழ்ச்சி அடைகிறேன். என் பேர் முனியாண்டி. நான் தண்டையார்பேட்டையில் இருக்கேன். நான் தலைமைச் செயலகத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் 93லேருந்து 23 வரைக்கும் வேலை பார்த்துட்டு ஓய்வு பெற்றேன். நம்ம சமூக சார்ந்த மக்களுக்காக ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இது எது கேட்டாலும் வர சென்னையில் உடனுக்குடனே தாசில்தார் கார்பெண்டர் சொன்னால் ஒரு காரணம் வாங்கி செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி மருத்துவ உதவி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலை பொறுத்தளவு அனைவருமே நண்பர்கள். அது அந்த உதவிகளை இது வரைக்கும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கேன். கொரோனா டயத்தில் கூட நம்ம ரவிக்குமார் மூலமாக அரிசி பருப்பு எல்லாமே தனியார் வாகனம் இயக்க முடியாது, அரசு வாகனம் என்கிட்ட இருந்ததுனால அரசு வாகனத்தின் மூலமாகவே எல்லா ஊர்களுக்கும் சென்னையில் சுற்றி எல்லா பக்கமும் சப்ளை செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அதனால் என்னோடய சேவை வந்து 30 வருஷம் ஓய்வு பெற்ற பிறகு அந்த சமூக சேவையில் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வரேன். அதனால் மேலும் மேலும் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த சேவை செயல்பட வேண்டும். அதுபோக குறிப்பாக பட்டியல் இனமே வெளியேற்றமே நமது இனத்தின் கோரிக்கை. அதை ஒன்றிணைஞ்சு எல்லாரும் பாடுபட வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, என் பேர் முருகன் முத்தையன். நான் வந்து DKV ID டீம்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் ஒரு 8 இயர்ஸாக நம்ம மக்களுக்கு 500.